Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Mr sol Surya. இன்றைக்கி வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஐம்பது நாள் சேலஞ்சிங்கை பற்றி ஒரு விஷயத்தை பேசலான் இருக்கேன். ஐம்பது நாளில் ஒரு லட்சம் ஏர்ன் பண்ணுறதா நம்ம பேசி சேலஞ்ச் பண்ணி நம்ம வந்து எயிட் டேஸ் ஒர்க் பண்ணி பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட்டு டென் டேஸாக வந்து எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணல. பயங்கரமான ஹார்ட் பெயினோட நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். வீட்டில் அவ்வளோ ப்ராப்ளம். இப்போ நான் அந்த வலியிலிருந்து இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் பேசுகிற அளவுக்கு இருக்கேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் சென்னையில் இல்லை, சென்னையிலேருந்து எங்கள் ஊருக்கே வந்துட்டேன், சேலம். சேலத்து பக்கத்தில் ராசிபுரங்கிற ஊர். இனிமேல் வந்துட்டு நான் சென்னையில் போய் வேலை செய்ய முடியாது, தொடர்ச்சி அங்கேயே இருந்துலாம் வேலை செய்ய முடியாது. இங்கேருந்து அங்கே சென்னைக்கு போயிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டன் நான் இங்கே வீட்டுக்கே வரலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு என்னால் அந்த பெயின்லேருந்து முழுமையாக வெளியே வர முடியலனாலும் எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்குது. நம்ம ஏதோ ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையாவது சரியாக செய்யணும் அப்படின்ட்டு இருக்கேன். அவ்வளோ பிரச்சனைங்க, நிறையா கடன் பிரச்சனை இருக்குது, நிறையா. நான் அந்த அதுலேருந்து முழுமையாக வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த வெயில், மழை, இது நைட்டு, லேட் நைட்டு எல்லாத்துலேயுமே வேலை செஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க. ஏதோ ஒன்று நம்ம முயற்சி செஞ்சு ஏதோ ஒன்று நம்ம சாதிச்சிட மாட்டோமா, ஏதோ ஒன்று நம்மளோட இதை காமிச்சிட மாட்டோமா, டேலண்ட்டை காமிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் நான் முயற்சி செஞ்சேன். கடந்த எயிட் டேஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த எயிட் டேஸ் வீடியோவும் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருந்தேன். அவ்வளோ பெயின், அவ்வளோ வலி எல்லாத்துலேயுமே இருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஸோ எனக்கு இந்த இதுவே ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் எனக்கு இதை விட பெரிய பிரச்சனையாக என்னை வேலை செய்ய மு முடியாத அளவுக்கு வீட்டில் ஃபேமிலி இஷ்யூ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ரத்த கண்ணீரே விட்டேன். கதையை கேட்டால் உங்களால் ஜீரணிக்கவே முடியாது, அவ்வளோ வலி. ஸோ what இப்போ நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன பேப்பரில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல வரேன். அவங்களுக்கு இந்த பேப்பரில் என்ன இருக்குங்கிறத சைடில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. லாஸ்ட் எயிட் டேஸில் மட்டும் பதினாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஐம்பது நாள் சேலஞ்சு பண்ணிக்கிறோம். ஐம்பது நாளில் எத்தனை எயிட் எயிட் டேஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆறு எயிட் டேஸ் இருக்குது. ஆறு எயிட் டேஸ்னால் நாற்பத்தெட்டு நாள். அந்த நாற்பத்தெட்டு நாளில் எண்பத்தாறாயிரத்தி எழுநூறுபா, சரிங்களா? இப்போ அம் நாற்பத்தெட்டு இன்னும் ரெண்டு நாளுக்கு இதில் ஐம்பதுக்கு அந்த ரெண்டு நாளில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூபா ஏர்ன் பண்ணியிருந்தா கூட ஒரு அப்ராக்சிமேட்டாக டோட்டலாக தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணியிருப்பேன் ஐம்பது நாளில். இந்த கடந்த எயிட் டேஸ் நான் ஒர்க் பண்ண மாதிரியே தொடர்ந்து வேலை செஞ்சுருந்தா தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ நம்மளோட இலக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம். அந்த ஒரு லட்சத்துக்கு இன்னும் எவ்வளோ எஃபோர்ட் போடணுமோ அந்த எஃபோர்ட்டை போட்டு நான் ஒர்க் பண்ணி அந்த அமௌண்ட்டை நான் ஏர்ன் பண்ணுறத பற்றி தான் நான் என்னோட என்னோட வேலையில் அதிக கவனம் செலுத்தியிருந்திருப்பேன். ஸோ இப்போ என்னால் அங்கேருந்து வேலை செய்ய முடியல. பிரச்சனையான பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பெரிய தலைவலி. நம்ம இந்த வேலை செய்யும் போது எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறத ஒரு ஃபேமிலி, ஒரு பார்ட்னராக, ஒரு சப்போர்ட்டிவ் பர்சனாக நம்ம கூட இருக்கிறவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து அவ்வளோ நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. அதிலிருந்து நான் முழுமையாக இப்போ வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாம் சரி பண்ணிடுவேங்கிறதுல நான் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணலான் இருக்கிறேன்னா, அங்கேயே வேலை செஞ்சுருந்தா நம்ம எட்டு நாள் ஒர்க் பண்ணதை வச்சு மல்டிப்ளை பண்ணால் தொண்ணூறாயிரரூபா வேலை, தொண்ணூறாயிரரூபா ஏர்ன் பண்ணியிருப்பேன். ஆனால் நம்மளோட குறிக்கோள் ஐம்பது நாளில் ஒரு லட்சங்கும் போது நான் அதுக்கான தேவையாக எஃபோர்ட்டை நான் போட்டு அதைப்படி நான் ஓடி இருந்திருப்பேன். சப்போஸ் நான் தோல்வி பட் தோல்வி அடைஞ்சிருந்தாலுமே இந்த தொண்ணூறாயிரம் ரூபாவாவது ஐம்பது நாளில் நான் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணியிருந்திருப்பேங்கிறத நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, என்னால் Chennai யில் நிம் இருந்து வேலை செய்ய முடியாது. Chennai யில் இருக்கிறவங்களால கம்பல்சரி நான் அடித்து சொல்லுவேன், அங்கேயே வீடு இருக்கிறவங்க, அங்கேயே அம்மா அப்பா சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் கூட இருந்து அங்கேயே வேலை செய்கிறவங்க, கண்டிப்பாக அங்கே ரூம் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட தங்கியிருக்கிறவங்க கண்டிப்பாக ஐம்பது நாளில் ஒரு லட்ச ரூபா ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். ஈஸியானா ஐம்பது நாளில் ஒரு லட்சங்கிறது ஈஸி கிடையாது. ஆனால் அதுக்கான முழு எஃபோர்ட்டும் போட்டால் நமக்கு கிடைச்சிரும்னு சொல்ல வரேன். கண்டிப்பாக Chennai யில் இருக்கிறவங்களால ஐம்பது நாளில் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ண முடியும். நான் அவ்வளோ பெயின் அவ்வளோ வலியை அனுபவிச்சிட்டேன். திரும்பவும் அந்த பெயினை வலியை அனுபவிக்க விரும்பல. எங்கள் அப்பா அம்மா கூட தான் இருக்க போகிறேன் கடைசி வரைக்கும். இந்த ஐம்பது நாள் சேலஞ்சிங்கை வந்து தொடரலாமா வேண்டாமா? இங்கேருந்து நான் போய் வேலை செஞ்சாலும் அங்கே செய்கிற டேஸ் தானே நம்ம கவுண்ட் வச்சுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐம்பது நாள் சேலஞ்சுக்கு தொடருங்க அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் நீங்களே யோசிச்சு கூட சொல்லுங்கள், என்ன எப்படி சொன்னாலும் சரி. இல்லை நீங்கள் போயிட்டு மூணு நாள் வேலை செய்கிறீங்கன்னா இங்கேருந்து போகிறேன், அங்கேருந்து வேலை செஞ்சேன், அப்புறம் ரிட்டன் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ண சொன்னாலும் அப்லோட் பண்ணுறேன். அங்கே இத்தனை நாள் வேலை செஞ்சேன்னா அந்த அமௌண்ட்டையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்.
Okay guys, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சேம் இதே வீடியோவில் அதிகமாக பேசிட்டேன், அதனால் வந்துட்டு இந்த வீடியோ மட்டும் தனியாக கட் பண்ணி தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டேன். ஸோ வரப்போகிற அடுத்த வீடியோவில் என்னோடய ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணுற வீடியோவாக தான் இருக்க போது, அவங்கள பற்றி தான் நான் பேச போகிறேன். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவு அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். Tata, bye bye guys.